நான் எங்கே போனாலும் ஏதாவது ஒரு விஷயத்தை நான் வந்து படித்து ரசிக்கிற மாதிரி ஆகிடும். எப்படின்னாக்கா படிச்சோன்னா எனக்கு சிரிப்பு வரும், அந்த மாதிரி இருக்கும் ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு விஷயம். இப்போ வந்து நான் வந்து வானம்பாடி இஸ்துமாவுக்கு வந்துக்கிறேன். நான் நல்லா பெரிய இஸ்துமா, நாளைக்கு தான் லாஸ்ட்டு நாள். கூட்டமே இல்லாத இடத்துல வந்து வீடியோ பிடிக்கிறேன். திடீர்னு பார்த்தா ஒரு போஸ்டர் பார்த்தேன் நான். அந்த சொல்கிறேன் நான், அது காமிச்சு படித்தா தான் உங்களுக்கும் ஒரு ரசிக்கிற மாதிரி இருக்கும், அந்த இடத்துக்கும் ஒரு விளம்பரம் கிடைச்ச மாதிரியும் இருக்கும் எப்போவுமே. நாளைக்கு வந்து இந்த இடத்துல உட்காரத்துக்கு கூட இல்லை, நிற்கிறதுக்கு கூட இடம் இருக்காது கண்டிப்பாக. நாளைக்கு ரொம்ப கஷ்டம், இங்கே வந்து வீடியோ பிடிக்கவும் முடியாது என்னால். பாருங்கள், இங்கே ஒரு எழுதி இருக்கிறாங்க போஸ்டரு. ஏன்னா எனக்கு படிச்சோன்னே எனக்கு சிரிப்பு வந்துச்சு. தப்பாக நினைக்கக்கூடாது, இந்த பில்டிங் ஓனர் கூட தப்பாக, இந்த இவர் கூட என்னை தப்பாக நினைக்கக்கூடாது. ஓ மோகன்ராஜ் கரெக்டாக இருக்கா? கால்நடை தீவனம், ஓ மோகன்ராஜ் கால்நடை தீவனம்னு சொல்லியிருக்கு. இது படிச்சோன்னே எனக்கு எடுத்தோன்னே சிரிப்பே வந்துச்சு. ஏன்னா கால்நடை தீவனம் மோகன்ராஜ் என்ன அப்புறமா தான் யோசிச்சேன். கீழே வந்து நம்ம பசுமாடு இருக்கா, அந்த பசுமாடுக்கு வந்து உணவு தயாரிக்கும் ஃபேக்ட்ரி இது, சரிங்களா? உங்களுக்கு யார் யாருக்கு தேவையோ அவங்க வந்து இவங்களை வந்து ஃபோன் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம் என்னன்னு சொல்லி. இன்னும் அவங்க இந்த இந்த உணவை பற்றி வந்து கால்நடை தீவனத்தை பற்றி இன்னும் அவங்க வந்து ஓப்பனாக சொல்லுவாங்க, சரிங்களா? நாளைக்கு வேறு லெவலாக கூட்டம் வரப்போகுது, வேறு லெவலாக இங்கே நிற்கவும் முடியாது, என்னால் வீடியோவும் பிடிக்க முடியாது. அதனால தான் இப்போயே வீடியோ பிடிச்சிடுறேன் நான். காலியாக இருக்குது பார்த்தீங்களா இடம்லாம். இந்த இடம்லாம் நாளைக்கு ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். அதே மாதிரி நாளைக்கு ஒரு 8 மணி, நாளைக்கு ஒரு 8 மணிக்குள்ளே இந்த இடம் வந்து அப்படியே ராத்திரி 8 மணிக்கு இந்த இடம் அப்படியே காலி ஆகிடும், மொத்தமாக அப்படியே காலி ஆகிடும்.
நல்லா நல்லா என்ன சொல்கிறதுனாக்கா நம்ப முடியாது. ஒரு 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 பெரிய கூட்டத்தை சேர்க்குறது, அது வந்து கரெக்டான வழியில் கொண்டு போய் அமைதியாக கொண்டு போய் அமைதியாக கொண்டு போய் சேர்க்குற வரைக்கும் ரொம்ப பிரச்சனை. அது கூட்டத்தை சேர்க்குறவங்க கூட்டத்தை கழித்து முதலையும் கழித்து பக்குவமாக எடுத்து அவங்க வீட்டில் போய் சேர்க்குற வரைக்கும் ரொம்ப நம்ம அரசியலில் கூட பார்க்கணும். அரசியல் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் கூட்டத்தை சேர்க்குறதும் அது கூட்டத்தை கழித்து அவங்க வீட்டுக்கு பாதுகாப்பாக போய் சேர்றதுக்கும் எவ்வளோ கஷ்டம் இருக்கும்னு சொல்லி. ஆனால் இந்த மாதிரி விஷயத்துல வந்து எப்படி சேர்றாங்க, எப்படி போகிறாங்க, ஒரு சின்ன பிரச்சனை கூட வராமல் சேர்றாங்க. அதே மாதிரி சின்ன பிரச்சனையே வராமல் போய் வீட்டுக்கும் போய் சேர்ந்துடுறாங்க. அது எப்படின்னாவே புரியாது. அது பெரிய கூடி இப்போ தோராயமாக இப்போவே ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 10,000 பேர் வந்து இருப்பாங்க. 10,000 பேராவது இருப்பாங்க கண்டிப்பாக. நாளைக்கு அப்படியே எவ்வளோ பேர் ஆகும்னு தெரியாது. நான் சொல்கிறது ஒரு தோராயமாக தான் சொல்கிறேன், ஒரு 10,000 பேர் இருப்பாங்கன்னு சொல்லி. அதுக்கு மேலேயும் இருக்கலாம், அதுக்கு கீழேயும் இருக்கலாம். நாளைக்கு ரொம்ப கூட்டமாக இருக்கும் நாளைக்கு. இங்கெல்லாம் நிற்கவே முடியாது. அதே மாதிரி நம்ம ஓ மோகன்ராஜ் தீவனத்தை பற்றி சொன்னேன் இல்லையா, அங்கே அங்கே வந்து விசாரித்து வாங்குங்க பொருளை, சரிங்களா? அது படிச்சோன்னே நான் வந்து சிரிப்பு வந்துச்சு. ஏன்னா எத்தனை கால்நடை தீவனம் தான் இருக்குது. அது எனக்கு சிரிப்பு வந்துச்சு, ஷார்ட்டாக போட்டுக்கிறாங்க.
நான் வந்து 7 வருஷமா.